வணக்கம் நண்பர்களே, புத்தகம் கேட்போம் வாருங்கள். நீங்கள் கேட்கவிருப்பது திரு பி.வி.ஆர் அவர்களின் கரை சேரா படகுகள். வீடு சிறிய வீடு, அந்த காலத்தில் கட்டிய வீடு. 4000 சதுர அடி நிலப்பரப்பில் சற்று உள்ளே தள்ளி நின்ற வீடு. சுற்றிலும் தென்னை, மா, ஒரு பலாவும் கூட. முன்புறத்தில் ரோஜா, மல்லிகை, பவழமல்லி என்று. அன்றும் KS Varadhan அதிகாலையில் எழுந்து தெருக்கோடி பால் பூத்தில் இருந்து 3 லிட்டர் பாலை ஏந்தி வாங்கி வந்து கேஸ் அடுப்பில் வைத்தார். புறப்படுவதற்கு முன்பே போட்டு வைத்திருந்த காஃபி இப்போது ஃபில்டரில் இருந்து அடிப்பாத்திரத்திற்கு முழுதும் வந்தாகிவிட்டது. எடுத்து பீங்கான் கிண்டியில் ஊற்றினார். அவருடைய 3/4 டம்ளர் காஃபி தயாராக அதை மெல்ல மெல்ல ருசிக்கலானார். அவருக்கு காஃபி திடமாக இருக்கக்கூடாது. இரண்டாவதில் நிறைய, முதலில் கொஞ்சம் என்ற கலப்பில் நிறைய பால், நிறைய சர்க்கரை. அவருக்கு காஃபி சற்று தூக்கலாக குடித்த பிறகும் நாக்கில் உலவும் ருசியாக இருக்க வேண்டும். அவர் குடிக்கும் திரவத்துக்கு அவரால் காஃபி என்று பட்டம் சூட்ட முடியவில்லை. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரியான ருசி. ஊனும் உறக்கமும் ஒத்தார்க்கு ஒத்தபடி. அவர் சமையல் அறையிலிருந்து வெளியே வரும்போது அவள் குளியல் அறையில் இருந்தாள். கிழமை செவ்வாய், எண்ணெய் ஸ்நானம். ஹாலுக்கு வந்தார். ஹிந்து இருந்தது. பார்த்தார். சில பத்திகளை மேலோட்டமாக படித்தார். பிற்பகல் சாவதானமாக படிக்க வேண்டும். கடிகாரத்தை பார்த்தார். 6:30. தொடர்கதையில் 10வது அத்தியாயத்தை எழுத உட்கார வேண்டும். நேற்று இரவே மேஜை மீது வெள்ளை தாள்களையும் பேனாவையும் தயாராக வைத்தாகிவிட்டது. என்ன எழுதுவது என்பதையும் யோசித்து மனத்தில் ஏற்றியாகிவிட்டது. அவருடைய 40 ஆண்டு எழுத்துத்துறை அனுபவத்தில் கண்ட ஒரு மகத்தான உண்மை, கதைக்கு மூலப்பொருள் தேடுவதில் உள்ள சிரமமும் கிடைத்துவிட்டால் எழுதுவதில் உள்ள சுலபமும் தான். கடந்த பல ஆண்டுகளாக அவர் கதைக்கான கருவை தேடி போவதில்லை. கருக்கள் அவருடைய காலடியில் தினசரி விழுந்து கொண்டே இருக்கின்றன. நாளிதழ்களில் செய்திகள், பஸ்ஸில் விழும் உரையாடல்கள், பார்வைகள், கோயிலில் கேட்கும் விஷயங்கள் எல்லாமே கதைகளுக்கு அஸ்திவாரங்கள். KSV எழுத ஆரம்பித்தார். சாரதா குளித்துவிட்டு வெளியே வந்தாள். ஈரமான கேசம். வயது 55 ஆகிவிட்ட போதிலும் முகத்தில் ஒரு பளபளப்பு. நெற்றியிலாவது ஓரிரு சுருக்கங்கள் இருக்கக்கூடாதா? புருவங்களின் மத்தியில், நெற்றியில் கீழ்ப்பகுதியில் அனாதி காலமாய் பதிந்து வரும் குங்குமத்தின் முத்திரை. அறைக்கு வந்தாள். வீட்டில் கட்டிக்கொள்ளவென்றே ரங்காச்சாரி புடவைகள் பல இருந்தன. இன்று மஞ்சள் சுங்குடி, அரக்கு கலர் பார்டர். 18 முழம் கட்டி 30 ஆண்டுகளாகிவிட்டன.
முதன் முதலாக கூரை, அதன்பின் கார்த்திகை தீபம், பங்குனி நோன்பு, மாமியார் மாமனார் சிரார்த்தங்கள், மற்றபடி 18 முழத்துக்கு இடமில்லை. இப்போதும் ஆண்டுதோறும் கார்த்திகை தீபம் வருகிறது, பங்குனி நோன்பு வருகிறது, சிரார்த்த தினங்கள் வருகின்றன. ஆனால் எதுவும் 30 ஆண்டுகளாக அவளை பாதிக்கவில்லை, மனசாட்சியை உலுக்கவில்லை. அவளை பொறுத்தவரை எல்லா நாட்களும் ஒரு போலத்தான். அவள் சுங்கடியை கட்டி முடித்துவிட்டு நெற்றியில் குங்குமத்தையும் இட்டுக்கொண்ட பிறகு கண்ணாடியில் பார்த்து கொண்டாள். 6 பவுன் கனத்தில் தாலி கயிறும் 2 பவுன் எடையில் ஏறிய திருமாங்கல்யமும் முகத்தில் அடித்தன. இது ஆபரணமல்ல, ஓர் அடையாளம், ஒரு சின்னம். ஆனால் 30 ஆண்டுகளாக கழுத்தில் தொங்குகிறதே, இது அசம்பாவிதம் அல்லவோ? ஆனால் என்ன செய்வது? உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் தருவேன், என் கணவர் என்றென்றும் பிரியாதிருக்க செய் என்று கூறி பங்குனியில் அவள் சரடு கட்டி கொள்வதில்லைதான். இது வீட்டினுள் நடக்கிற ஒரு சின்னஞ்சிறு சடங்கு. மனைவிகளுக்கு மட்டும் காலம் காலமாக ஆண்கள் ஆணையிட்ட சடங்கு. எந்த ஆண் தன் மனைவி என்றென்றும் பிரியாமல் இருக்க ஒரு சடங்கை ஜென்மத்தில் ஒரு தடவையாவது செய்கிறார்? ஆரம்ப நாட்களில் அவனுக்கு அவளுடைய உடல் வேண்டும். பரம்பரை விருத்தி கடனை முடித்த பின் அவனுக்கு அவள் ஒரு பணிப்பெண், வேலைக்காரி, சமையற்காரி. இன்னும் வயதாகி அவள் தள்ளாடும் போது அவள் ஒரு செவிலி, ஒரு தாய். பெண்ணின் கதை சுருக்கமே இதுதானே. சாரதா மெல்ல வெளியே வந்தாள். அசம்பாவிதம் என்று பட்டாலும் அதை எடுத்து பெட்டியில் வைத்து இழுத்து மூடி மறைக்கவும் மறக்கவும் அவளால் முடியவில்லை. அவள் தெய்வீகமாக அதை நினைக்கவில்லை. தாம்பத்தியமே அசிங்கப்பட்டு போன பிறகு தாலிக்கு எப்படி தெய்வீகம் இருக்க முடியும்? அவளுடைய இயலாமைக்கு காரணம் இந்த தெரு, இந்த பேட்டை, இந்த ஊர். கணவன் என்று ஒருவன் பெயரும் புகழுமாய் நாட்டில் உலா வருகையில் அவள் எப்படி கழுத்தும் காதும் நெற்றியும் மூளியாய் நிற்க முடியும்? சமையல் அறைக்கு வந்தாள். நாள் விட்டு நாள் சாம்பார், நாள் விட்டு நாள் மிளகூட்டல், நடுவே ஒரு நாள் மோர் குழம்பு, திடீரென்று என்றாவது ஒரு நாள் வத்தல் குழம்பு தலை நீட்டும். இன்று என்ன? நேற்று மிளகூட்டல், அப்போது முறைப்படி இன்று சாம்பார்தானே? திடீரென்று ஒரு வெறுப்பு புதராய் மனத்தை தாக்க அவள் அரிசியை மட்டும் களைந்து குக்கர் பாத்திரத்தில் போட்டாள். வத்தல் குழம்பு, வாட்டின அப்பளம். இந்த 30 ஆண்டுகளில் இது நன்றாயில்லை, இதுக்கு உப்பு அதிகம், வேறு காய்கறி இல்லையா என்ற பேச்சுக்களை எழுந்ததில்லை. எதை சமைத்தாலும் சமைத்து வைத்ததை தாமே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட்ட தட்டையும் தேய்த்து கழுவி சாப்பிட்ட இடத்தை துடைத்துவிட்டு மௌனமாக செல்லுகிறவர் வத்தல் குழம்பை ஏசவா போகிறார்? 30 வருட மௌனம். அவருடைய 25வது வயதில் திடீரென்று ஒரு நாள் துவங்கிய மௌனம். ஒரு பிரபல பத்திரிகையில் ஒரு சிறுகதை தேடித்தந்த வெற்றிதான் அடிப்படை காரணமா, அல்லது அதன் விளைவாய் எங்கிருந்தோ வந்த அந்த ஒருத்திதான் காரணமா? சாரதா சமையல் அறையில் இயந்திரமாக இயங்கினாலும் மரத்து போன மனத்திலும் நினைவுகள் ஒண்டிக் கொண்டுதான் இருந்தன. அவ்வப்போது நீரு பூத்த கனலை கொழுந்து விட்டு எரிய விசிறுவது போல விசிறிக்கொண்டுதான் இருந்தது. சாரதாவின் தகப்பனார் வரதனை ஒரு அரசு அலுவலகத்தில் 400 ரூபாய் சம்பளம் வாங்கும் மனிதனாகத்தான் பார்த்து அவளை அவனிடம் ஒப்படைத்தார். ஏதோ சில பத்திரிகைகளில் சில கதைகளை எழுதியவன் அவன் என்ற பிரக்ஞையே இல்லை. ஏன், நிச்சயதார்த்தத்திற்கு பிறகுதான் அவளுக்கே தெரிந்தது. அக்கணம் அவளுள் பீரிட்ட பெருமிதம் 5 ஆண்டுகளில் ஆவியாய் மறைந்து விட்டது. கணவனே ஒரு மூன்றாம் மனிதனாகிவிட்ட பிறகு யார் எங்கே என்ன எழுதி என்ன புகழும் பிரபலமும் அடைந்தால் அவளுக்கு என்ன? ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அவள் உறுதியாக இருந்தாள். வீட்டின் 4 சுவர்களுக்கிடையில் மட்டும்தான் அவள் அவனுடைய மனைவி இல்லை. வீட்டில் மட்டும்தான் கார்த்திகை தீபமும் நோன்பு சரடும் இல்லை. வீட்டுப்படியை விட்டு வெளியே வரும்போது அவள் ஒரு எழுத்தாளருடைய மனைவி, ஓர் அரசு அதிகாரியின் துணைவி. வீட்டில் பிட்டர் ஹாஃப் என்றால் வெளியே பெட்டர் ஹாஃப் தான். இருவருக்குமே இந்த ஏற்பாடு மௌனமாக பரஸ்பரம் செய்து கொண்ட ஏற்பாடு. போலித்தனமாக இருப்பினும் வீட்டின் நாற்றம் தெருவில் வீசக்கூடாது என்ற உறுதியோடு அவள் இதுவரையில் இருந்து விட்டாள். அவருடைய பெற்றோர், அண்ணன்கள், தங்கைகள் யாருமே முகர்ந்தும் அறியாதபடி நாற்றத்தை அடக்கி வைத்திருக்கிறாள். வீட்டில் வேலைக்காரி கிடையாது. செய்தி வெளியே செல்ல வாய்ப்பு இல்லை. இரு பக்கத்து உறவினர்கள் வரும்போது இருவருமே நடிப்பில் சிவாஜியையும் சாவித்திரியையும் மிஞ்சினார்கள். சமையலறை வேலை முடிந்து அவள் வெளியே வந்தாள். ஹாலில் ஊஞ்சலில் உட்கார்ந்தாள். கண்ணாடியை புடவை தலைப்பால் ஒரு தடவைக்கு இரு தடவையாக துடைத்துவிட்டு அன்றைய ஹிந்துவை எடுத்தாள். பிரித்தாள். அறையில் அவர் இன்னும் எழுதி கொண்டிருந்தார். எப்போது வெளியே வருவார் என்று அவருக்கு மட்டும்தான் தெரியும். திடீரென்று ஒரு குரல் வாயிற்பக்கத்தில் இருந்து வந்தது. வணக்கம் மிஸ்ஸஸ் வரதன். ஓ, சடகோபனா, வாங்க. கதர் வேட்டியும் ஜிப்பாவுமாக அழகாக மடித்த மேல்வேட்டி தொங்க கையில் தோள் பையுடன் சடகோபன் ஹாலினுள் பிரவேசித்து சோபாவில் அமர்ந்தார். கொஞ்சம் இருங்க, காஃபி கொண்டு வரேன். சாரதா ஊஞ்சலில் இருந்து இறங்கினாள். வேண்டாமா, இப்பதான் ஜட்ஜு ராமண்ணா வீட்ல சாப்பிட்டேன். சார் இருக்காரா? எழுதிட்டு இருக்கார், கூப்பிடவா? வேண்டாமா, டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம். நாளை மறுநாள் வியாழக்கிழமை ராணி சீதையால பாராட்டு விழா இருக்கு இல்லையா, அது பத்தி பேசத்தான் வந்திருக்கேன்.
புதுசா ஏதானும் இருக்கா சடகோபன்? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. 5:30 மணிக்கு வண்டி வரும். ராமண்ணா 7:30க்குள்ள விழாவை முடிச்சிட முடியுமான்னு கேட்டார். வரதன் சார் 10 நிமிஷங்களுக்கு மேல பேச மாட்டார்னு சொல்லிட்டேன். என்னுடைய வரவேற்பு பேச்சு 5 நிமிஷம்தான். அதற்கப்புறம் அவர் இவர்னு பல பேர் பொன்னாடை போர்த்துவாங்க, பூச்செண்டு கொடுப்பாங்க. மொத்தமே நாலே நாலு எழுத்தாளர்களும் நாலே நாலு பத்திரிகை ஆசிரியர்களும் தான் பேசுவாங்க. ஆளுக்கு 5 நிமிஷம், ஜட்ஜ் 10 நிமிஷம். சரி, சொல்லிடுறேன். விழாவுக்கு அப்புறம் விருந்து. சரி. ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். எப்படி நான் இவ்வளவு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேனோ. வரதன் சாருடைய 40 ஆண்டு எழுத்து பணியை முன்னிட்டு 40 சவரன் பரிசாக தரப்போறோம். சவரனாகவே வா. ஆமா, 30 சவரனை ஒருத்தியே கொடுத்துட்டா, பாக்கி நாங்க நிதி சேர்த்து வாங்கினது. சொல்லிடுறேன். இங்கிலீஷ் காலண்டர் படியும் பஞ்சாங்கம் பிரகாரமும் வரதன் சாருக்கு ஏற்கனவே 60 ஆயிடுத்து. அவருக்கு என்ன கொள்கையோ லட்சியமோ அதை வைதிகமாகவும் கொண்டாடிக்கல, லௌகீகமாகவும் கொண்டாட ஏற்பாடு செய்யல. ஆமா சார், இவ்வளவு பிரபலமான எழுத்தாளரா இருந்தும் அவர் ஒரு பரிசுக்கும் வேட்டையாட போகல. வர்றது தானா வரட்டும்னு இருக்கார். இதனாலேயே தான் நாங்க ஒரு ஸ்பெஷல் குழு அமைச்சு அவரை கௌரவிக்கிறதுன்னு முடிவு செஞ்சோம். ரொம்ப சந்தோஷம். திடீரென்று KSV ஹாலினுள் பிரவேசித்தார். அடடா சடகோபனா, வா வா. நான் அப்பவே வந்துட்டேன் சார். என்ன சமாச்சாரம்? பார்த்து சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். 5:30 மணிக்கு கார் அனுப்புறோம். கார் எதுவும் வேண்டாம்ப்பா. 29C 23A எல்லாம் இருக்கு. குளத்துல ஏறினா ஜெமினியில இறங்கிடலாம். இந்த ஒரு நாளாவது. KSV சிரித்தார். 35 வருஷம் ஆபீஸுக்கு பஸ்ல தான் போனேன். எத்தனையோ மீட்டிங்க்கு வந்திருக்கேன். கார்லேயா வந்து போனேன். ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறீங்க வரதன் சார். வியாழக்கிழமை நாங்க ராணி சீதை ஹால்ல 6 மணிக்குள்ள இருந்தால் போதும் இல்லையா? அது போதும் சார். இருந்தாலும் வேற விஷயம் ஏதானும் இருந்தா சொல்லு சடகோப்பா. பண முடிப்பு கொடுத்தா நீங்க வாங்கிக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால உங்க 40 வருஷ இலக்கிய பணியை முன்னிட்டு 40 சவரனை ஜட்ஜு ராமண்ணா வழங்குறார். மாவா திங்க மாட்டான் வரதன், பணியாரமா இருந்தா அள்ளி அள்ளி கொட்டிப்பான்னு நினைச்சிங்களாக்கும். நோனோ, அப்படியெல்லாம் இல்லை சார். போன மாசம் எங்க குழு மீட் பண்ணினப்ப ஒரு மெம்பர் தானே 30 சவரனை தர்றதா வாக்களித்தார். மிச்சம் 10 சவரனை நாங்க எல்லோரும் நிதி திரட்டி. இன்னைக்கு சவரன் என்ன விலை விக்குது தெரியுமா? அதோ ஊஞ்சல் மேல ஹிந்து இருக்கு பாரு. தெரியும் சார். 1 கிராம் 380 ரூபா. 8 கிராம் ஒரு சவரன். 8 8 64, 6 8 3 24, 3040. 40 சவரனுக்கு என்ன ஆறுது? சடகோபா இரு இரு. 1,21,600 சார்.
கரெக்ட். எனக்கு எதுக்கு சவரன் பணம்? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 35 வருஷம் குப்பை கொட்டுனதுக்கு இப்ப பென்ஷன் 2300 வர்றது. ரிட்டையர் ஆனதும் ப்ராவிடென்ட் ஃபண்ட், கிராஜுவிட்டி, 3ல ஒரு பங்கு பென்ஷனை ரொக்கமாக்கியது எல்லாமா 3.5 லட்சம் வந்தது. இருக்க சொந்த வீடு, கதைகள்ல இன்னமும் பணம் வந்துகிட்டு இருக்கு. எனக்கு எதுக்கு சடகோபா 1,21,600? உங்க இலக்கியம் 1 கோடி பெறும் சார். அப்ப அந்த 1 கோடியை கொடுங்க. இத பாரு, நாளன்னைக்கு நான் யாரையும் அவமானப்படுத்தப்படாது என்கிற ஒரே காரணத்துக்காக இந்த 40 சவரனை ஒரு கையால வாங்கி இன்னொரு கையால அள்ளி விட்டுடுவேன். அள்ளி விடுவீங்களா? யாருக்கு சார்? ஏழை கிழங்கள் தங்குற விடுதிகளுக்கு, தர்மஸ்தாபனத்துக்கு, இன்னும் எத்தனையோ இருக்கு. உங்க இஷ்டம் சார். ஒரு சின்ன உதவி மட்டும் செய் சடகோபா. சொல்லுங்கோ, காத்திருக்கேன். இப்படி நான் அள்ளி வீச போற விஷயம் நாளை மறுநாள் வரை யாருக்கும் தெரியப்படாது. நீ மூச்சு விடப்படாது. மூச்சே விடமாட்டேன் வரதன் சார். விஷயம் வெளியே வந்ததுன்னு தெரிஞ்சது நான் விழாவுக்கு வரமாட்டேன். அப்படி வந்தாலும் ஒரு பரிசும் வாங்கிக்க மாட்டேன். என் வைராக்கியம் பத்தி உனக்கு தெரிஞ்சது தானே? சரி சார், அப்ப நீ புறப்படு. உன் குரல் கேட்டு எழுதுறதை நிறுத்திட்டு வெளியே வந்தேன். அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் வரதன் சார். வரேம்மா. ஒரு நிமிஷம். என்ன சார்? யார் அந்த இடியட் 30 சவரனை தர்றது? ஒரு லேடி மெம்பர் சார். உங்களுக்கு அவளை தெரிய வாய்ப்பில்ல, ஆனா பெரிய ரசிகை. உங்க எழுத்துனா உசுறு. பெயர் இல்லாத ரசிகையாக்கும். நிர்மலா சாரநாதன்னு பேரு. பெயரே ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த சாரதாவை மின்சாரமாக தாக்க அவள் பல நிமிடங்களுக்கு உயிரற்றவளாக போனாள். அவள் மீண்டும் கண் விழித்து பார்த்தபோது ஹால் நிசப்தத்தில் உறைந்து போயிற்று. நிர்மலா சாரநாதன் உயிருடன் கண்முன் வந்தாள். 30 வருடங்களுக்கு பிறகும் தலையிடுகிறாளா? நினைவுகளே ஒரு போர்க்களத்தை உருவாக்க சாரதா களத்தின் நடுவே கண்கள் அனல் கட்டிகளாக தகிக்க நின்றாள். 30 வருடங்களுக்கு முன்பு ஜூன் மாதம் முதல் ஞாயிறு காலை மணி 10. 25 வயது சாரதா சமையல் அறையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தாள். வாசலில் யாரோ நின்று கொண்டிருப்பதை அழைப்பு மணி அறிவித்தது. சாரதா வேலையை நிறுத்திவிட்டு சென்றாள். கதவை திறந்தாள். நீங்க தான் மிஸ்ஸஸ் KSV இல்ல? ஆமா, உள்ளே வாங்கோ. நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்கன்னு KSV சொல்லி இருக்கார். அவர் சொன்னதுக்கும் மேலே அழகா இருக்கீங்க. உட்காருங்க. இந்த ஊஞ்சல்ல? ஷோர். KSV இருக்காரா? இல்லையே. இல்லையா? இருப்பேன்னாரே, எங்கே போயிட்டார் திடீர்னு? ஏமாற்றம் முகமெல்லாம் வியாபித்தது. கார்த்தால ஆபீஸ்ல இருந்து அவரோட ஆபீசர் வந்து அழைச்சிட்டு போனார். எப்ப வருவார்? சொல்லல. நான் தாம்பரத்திலிருந்து வரேன். வந்ததுதான் வந்தீங்க. இப்ப ஒரு வாய் காப்பி குடிங்க. வீட்ல நிறைய பத்திரிகைகள் இருக்கு, படிச்சிட்டு இருங்க. நான் உள்ளே சமையலை முடிச்சிட்டு வரேன். அவர் வந்ததும் எல்லாருமா உட்கார்ந்து சாப்பிடலாம். நான் 3 மணிக்குள்ள வீடு திரும்பியாகணும். இல்லாமல் போனா அம்மா வறுத்து எடுத்துடுவா. நீங்க இன்னும் உங்க பேரை சொல்லல.
உங்க பேரு சாரதான்னு எனக்கு தெரியும், KSV சொல்லியிருக்காரு. என் பேரு நிர்மலா, நிர்மலா சாரநாதன். சாரநாதன் என்ன பண்றார்? ரிட்டையர் ஆகி வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கார். சொல்லிவிட்டு சிரித்த நிர்மலா, அவர் என் அப்பா என்றாள். கணவன் பெயர்னு நினைச்சேன். நான் இப்ப ஒன்னு சொன்னா உங்க நெஞ்சில ஒரு பூகம்பம் வெடிக்கும். என்ன சொல்லுங்க? வேண்டாம், வந்த இடத்துல நான் உங்க மனசை புண்படுத்த மாட்டேன். ஏதோ விஷயம் இருக்குன்னு தெரிகிறது, ஆனா நீங்க சொல்ல மாட்டீங்க. பரவாயில்ல, அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். இதற்கு பிறகு சாரதா உள்ளே சென்று 2 நிமிடங்களில் காஃபியுடன் திரும்பி வந்தாள். வேலை கெட்ட வேலையில காஃபி. சிரித்துக்கொண்டே தம்ளரை வாங்கி கொண்டாள் நிர்மலா. 1 மணிக்கு இருவரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். KSVயோட கரை சேரா படகு கதை என்ன அற்புதமான கதை. ஆமா, நீங்க அவரோட கதைகளை படிக்கிறது உண்டா இல்லையா? எப்பவானோ? ஏன்? காரணம் என்னன்னு சொல்றது நிர்மலா, கதைகள் படிக்கிறதுல அவ்வளவா ஈடுபாடு இல்ல. நான் ஒரு சமையலறை தவளைன்னு வச்சுக்கோங்களேன். நிர்மலா பதில் பேசாமல் சாப்பாட்டில் கவனம் செலுத்தினாள். பிறகு, உங்க ஹஸ்பண்ட் கதை எழுதுறதுல மன்னர்னா நீங்க சமையல்ல மன்னி என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். 3:30 மணிக்கு வரதன் வந்தான். நான் சாப்பிட்டாச்சு சாரதா. சரி, நிர்மலான்னு ஒருத்தி வந்திருந்தாளா? வந்திருந்தாளே, உங்களுடைய பரமானந்த விசிறி. காஃபி குடிச்சா, உங்க கதைகளுக்கு அஷ்டோத்திர சஹஸ்ரநாம அர்ச்சனையெல்லாம் செஞ்சா, நன்னா ஒரு பிடி பிடிச்சு சாப்பிட்டு எனக்கு சமையலறை மன்னின்னு ஒரு பட்டமும் சூட்டினா. ஏன் ஒரு மாதிரியா பேசுற சாரதா? எத்தனை நாளா சிநேகம்? ஏன் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு சின்ன ஆசை. 6 வருஷமா, அதாவது நம்ம கல்யாணத்துக்கு முன்னால் இருந்தே. ஆமா. எப்படிப்பட்ட சிநேகம்? நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? வக்கரமா நினைக்கிறேன்னு தெரியறது. எனக்கு அவளை பிடிக்கல. சரி, இனிமே இங்க வரப்படாது சொல்லிடுறேன். ஆனா வெளியே நீங்க 2 பேரும் சந்திச்சுப்பீங்க இல்ல? சந்திக்கிற வாய்ப்பு ஏற்படுறப்ப சந்திச்சுக்குவோம். அவ என்ன பண்றா? இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல MPhil, IAS pass பண்ணினா, வேலையில சேரல, பணம் இருக்கு, ஒரே பெண். அவ ஒன்னு சொல்ல வந்தா, ஆனா என் நெஞ்சில பூகம்பம் வெடிக்கும்னு சொல்லி பேசாமலே இருந்தா. அப்படியா? அது என்ன பூகம்ப விஷயம்? பெருசா ஒண்ணுமில்ல. அவ அப்பா என் அப்பாவை பார்க்க வந்தா. எதுக்கு? சம்பந்தம் பேச. ஓஹோ, நான் உட்பட எல்லாருமே வேண்டாம்னு வச்சுட்டோம். ஏனா சாதாரண மிடில் கிளாஸுக்கும் ரொம்ப பெரிய பணக்கார குடும்பத்துக்கும் ஒத்து வராதுன்னு. அதான் காரணமா? ஆமா. அதுக்கு அப்புறமும் இவளோட உங்களுக்கு என்ன பேச்சு? ஒரு எழுத்தாளன், ஒரு ரசிகை. என் காதுல பூ சுத்துறீங்களா? நம்பினா நம்பு, நம்பாம போனால் போ. வெறும் சிநேகிதம் தானா? இல்ல நான் ஆபீஸ்ல இருக்கிறப்ப நீ இங்க வீட்ல சரியாத்தான் இருக்கியா?
என்ன கேள்வி கேட்டுட்டீங்க? நீ என் மேல சந்தேகப்படலாம், நான் படக்கூடாதோ? சாரதா பதில் சொல்ல முடியாமல் அவனை கண்களால் எரித்தாள். இதன் பிறகும் ஒரு சில தடவைகள் நிர்மலா வந்து போனாள். உள்ளூர வெகுண்டாலும் வெளியே உபசாரம் செய்தாள் சாரதா. ஓர் அவசர காரியமாக அம்மா அப்பாவுடன் மன்னார்குடிக்கு சென்ற சாரதா திடீரென்று இரவு 1 மணிக்கு வீடு திரும்பினாள். அடைமழை. இறக்கிவிட்ட கார் நகர்ந்து சென்று விட்டது. அப்பா அம்மாவுக்கும் கூட இறங்கி ஓரிரு நிமிடங்கள் பெண் வீட்டில் தங்கக்கூட நேரமில்லை. சொட்ட சொட்ட நனைந்து கொண்டே காம்பவுண்ட் கேட்டை திறக்கும் போதுதான் ஒரு கார் நிற்பதை அவள் கண்டாள். நிர்மலாவின் வண்டி. அவள் ஊரில் இல்லாத சமயத்தில் அவள் இரவு 1 மணிக்கு திரும்ப மாட்டாள் என்ற எண்ணத்தில் வரதன் தன் இஷ்ட தேவதையை வரவழைத்திருக்கிறான். அவள் அழைப்பு மணியை அழுத்த 2 அல்லது 3 நீண்ட நிமிடங்களுக்கு பிறகு வரதன் வந்தான். சாரதா, நீயா? என்னை எதிர்பார்க்கல இல்ல? இல்ல மன்னார்குடியிலிருந்து எப்ப புறப்படுவேன்னு நீ சொல்லலையே. நான் வரமாட்டேன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க இல்ல? சாரதா, நீ என்ன சொல்ற? நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? அதோ அவ இருக்காளே. நடந்தது தெரியாமல் பேசாத சாரதா. மிஸ்டர் KSV, உங்க வைஃப் சந்தேகப்படுறதுலயும் நியாயம் இருக்கு. மிஸ்டர் சாரதா, எனக்கு உன்னோட பேச இஷ்டம் இல்ல, முதல்ல வெளியே போ. நிதானமாக வரதன் பேசினான். நிர்மலா 5 மணிக்கு வந்தா. 6:30 மணிக்கு ஆரம்பிச்ச மழை அடை மழையா கொட்டித்து. நின்னுடும் நின்னுடும்னு காத்திருந்தா, நிக்கல. 10-11 ஆச்சு. தன்னந்தனியே தாம்பரம் வர காரை ஓட்டிட்டு போகப்படாதுன்னு நான் தான் அவளை இங்கேயே தங்க சொன்னேன். ஓஹோ, கதையில வர்ற மாதிரி சூழ்நிலையோ? வெளியே சோன்னு மழை, தன்னந்தனியா இருக்கிற நிலை, மனைவி இல்லாத அதிர்ஷ்டம், ஒரு ரசிகையுடன். மறுகணம் பளார் என்ற சத்தம் கேட்டது. சாரதா கன்னத்தை தொட்டு பார்த்து கொள்ள கூட இல்லை. அன்று அவன் அவளை தொட்டதோ தீண்டியதோ அதுதான் கடைசி தடவை. அவள் தூங்கவில்லை இரவு முழுவதும். நிர்மலா புறப்பட்டு சென்றதும் அவளை வாசல் வரை சென்று வரதன் வழி அனுப்பியதும் அவளுக்கு தெரியும். மறுநாள், இனிமே நான் உங்க மனைவி இல்ல. சரி. நீங்க என் புருஷன் இல்ல. சரி. ஆனா நான் விவாகரத்து கேட்க மாட்டேன். சந்தோஷம். இனிமே நம்ம வீட்டுல இருக்கிறப்ப நமக்குள்ள எந்த பேச்சும் இருக்கப்படாது, இருக்காது. ஆனா வெளியே உங்க மானம் போகும்படியா நான் எதுவும் செய்ய மாட்டேன். எனக்கு சோறு போட்டு துணி கொடுத்து காப்பாத்துறது உங்க கடமை. அதுக்கு பிரதியா உங்களுக்கு சமைச்சு போடுறது என் கடமை. இதுக்கு மேல நம்ம தாம்பத்தியத்துல எதுவும் இல்லை. புரியுறது. இத்துடன் அவளுடைய இல்லற வாழ்க்கை முடிந்தது. இப்போது 30 ஆண்டுகள் கழித்து ஒரு பெரிய பாராட்டு விழா. அதே நிர்மலா அவரை இன்னும் விடவில்லை. இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் எங்கெங்கெல்லாம் சந்தித்துக் கொண்டார்களோ, எப்படி எப்படியெல்லாம் சல்லாபித்துக் கொண்டார்களோ யாருக்கு தெரியும்? அவர் அளித்த இன்ப நாட்களுக்கு அவள் நாளை மறுநாள் சன்மானம் அளிக்கப் போகிறாள். சன்மானத்தின் மதிப்பு 30 சவரன். ஆனால் சாரதா இழந்துவிட்ட வாழ்க்கையின் நஷ்டத்தை எப்படி மதிப்பிடுவது? அவள் யாரை பழிவாங்கினாள்? கணவனையா அல்லது தன்னை தானேயா? வியாழக்கிழமை வந்தது. காலை 10 மணிக்கு சாரதா ஊஞ்சலில் உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு கார் வந்து நின்றது. டிரைவர் கதவை திறந்துவிட முன் சீட்டிலிருந்து ஒரு 80 வயதுக்காரரும் பின் சீட்டிலிருந்து ஒரு 75க்கும் மேற்பட்ட ஒருத்தியும் இறங்கினார்கள். யாரு? அவர்கள் மெதுவாக முன்னேறி வர வரவேற்க சாரதா ஆயத்தமானாள். வாங்கோ வாங்கோ, உள்ளே வாங்கோ. நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாதுமா. இவ அமிர்தம், நான் சாரநாதன். கேஎஸ்வியையும் உங்களையும் நேர்ல பார்க்கணும்னு என் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டா. கேஎஸ்வி இருக்காரா? டெலிஃபோன் பில் கட்ட போயிருக்கார். உங்க பெண் எங்க? கார்ல வர சொல்லுங்கோ. பெரியவர் அருகே நின்ற டிரைவரை பார்த்து சின்னம்மாவை அழைச்சிட்டு வாப்பா என்றார். சாரதா 30 ஆண்டுகளாக இல்லாத ஆர்வத்துடன் பார்த்தாள். கார் கதவு திறந்தது. டிரைவர் டிக்கியிலிருந்து ஒரு சக்கர நாற்காலியை எடுத்து கதவு அருகே வைத்துவிட்டு இரு கைகளையும் விரித்தான். அவனுடைய கைகளுக்குள் ஒரு தலை நரைத்த பெண்மணி ஒரு சில வினாடிகள் மாட்டிக்கொண்டு அதன் பிறகு மிகவும் லாவகமாக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாள். முகத்தில் அன்று மலர்ந்த புஷ்பம் போல புன்னகை. நிர்மலாவுக்கு என்னவாயிற்று? சாரநாதன் ஒரே மூச்சில் கதையை சொல்லிவிட்டார். 30 வருஷத்துக்கு முன்னே இந்த வீட்ல இருந்து கார்ல புறப்பட்டா. பல்லாவரத்துல ஆக்சிடென்ட், பிழைச்சதே புனர்ஜென்மம். வாழ்க்கையே வீல் சேர்ல தான். இடுப்புக்கு கீழே 30 வருஷமா உசிரே இல்ல. அதிர்ச்சியிலிருந்து அவள் விடுவித்துக் கொள்ளும் முன் நிர்மலா ஹாலுக்கு வந்து விட்டாள். எப்படி இருக்கே சாரதா? கேஸ்வி எப்படி இருக்கார்? அப்பா, 2 பேரையும் பார்த்து 30 வருஷமாச்சு. என்னால இவளுக்கு ஒரு பெரிய சோதனையே உண்டாச்சு தெரியுமா? ஆனாலும் கேஎஸ்வியும் இவளும் இன்னமும் இணை பிரியாம இருக்காங்கன்னு தெரியறது. கேஎஸ்வி சார் எங்கே சாரதா? சாரதா அவளை பார்த்தாள். சக்கர நாற்காலி, அதில் புன்னகை பூத்து அமர்ந்திருக்கும் அவளையொத்த வயதில் ஒருத்தி. சாரநாதனும் அமிர்தமும் சோபாவில் உட்கார கண்கள் கலங்க சாரதா நிர்மலா அருகே வந்தாள். அவர் வெளியே போயிருக்கார், இப்ப வந்துடுவார். நான் முதன் முதலா வந்தப்பவும் அவர் வீட்ல இல்ல. 30 வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்க்கலாம்னு வந்தப்பவும் அவர் இல்ல. என் ராசி நல்ல ராசி என்று சொல்லி சிரித்த நிர்மலா சாரதா, வா, அந்த ரூமுக்கு போகலாம் என்றாள். நான் வீல் சேர அவசியமில்லை, கைக்கு உசுறு இருக்கு. அறை வந்தது. சாரதா, நான் ஒன்னு சொல்லுவேன், நம்புவியா? நம்புவேன். நீ நினைச்ச மாதிரி எங்களுக்குள்ள எப்பவுமே எந்த தப்புமே நடந்ததில்ல, சத்தியம். சாரதா கண்களில் இருந்து நீர் வழிய, நம்புறேன் நிர்மலா என்றாள். இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு. நிர்மலாவாவது ஒரு சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து வாழ்க்கையை ஓட்டி வருகிறாள். ஆனால் சாரதா இருவருடைய வாழ்க்கைகள் முடமாக காரணமாகிவிட்டாளே. என்றுமே இல்லாத ஆர்வத்துடன் சாரதா தன் கணவர் KS வரதனுக்காக காத்திருந்தாள். முடிந்தது. தொடர்ந்து புத்தகங்கள் கேட்க சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.